இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, மருக்கள் அது எப்படி வருது, அதை எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம், அதை எப்படி பரவாமல் இருக்கலாம், அதை தான் பார்க்க போகிறோம். ஓகே, கண்ணுக்குள்ள போகலாம். மருக்கள் என்ன மேக்ஸிமம் நம்ம வீட்டில் என்ன சொல்லுவாங்க, கொழுப்பு கட்டி தான், நம்ம உடம்புல இது தேவையில்லாத கொழுப்பு தான் மொத்தமாக வெளியே வருது. ஆக்சுவலாக மருக்கள்ன்றது ஒரு வைரஸ். அந்த வைரஸோட நேம் பார்த்தீங்கன்னா HPV. இந்த வைரஸ் என்ன பண்ணுதுன்னா, உங்கள் ஸ்கின்னை போய் ஒரு இன்ஜெக்ட் பண்ணி ஒரு டிஸ்டர்ப் பண்ணும். ஸோ அதனால நம்ம ஸ்கின் வந்து அதை அவாய்ட் பண்ணுறதுக்காண்டி ஒரு மருவை வந்து ப்ரொடக்ஷனாக வெளியே வந்துடுது. ஸோ வந்து ஒரு வைரஸ், எப்படி ஒரு வைரஸ் வந்து ஒருத்தவங்க உடம்புல இருந்து இன்னொருத்தவங்களுக்கு பரவுமோ அதே போல் இன்னொருத்தவங்களுக்கும் பரவும். நம்மளுக்கு உடம்புக்கு மரு வருதுன்னா, யாரோ ஒருத்தவங்க மரு இந்த உடம்புல ஒரு சீப்போ சோப்போ இன்னொருத்தவங்க போட்டதை யூஸ் பண்ணக்கூடாது. இதுக்கே நம்ம நிறைய பேர் சொல்லுவாங்க, அடுத்தவங்க ப்ராடக்ட் யூஸ் பண்ணாதீங்க, சோப்போ சீப்போ எதுவுமே யூஸ் பண்ணாதீங்கன்னு. இது ஒரு தொற்று நோய் தான். ஸோ இது எப்படின்னா, நீங்கள் அந்த மருவோட அந்த வைரஸ் வந்து நம்ம உடம்புல எங்கேயாவது நம்ம ஸ்கின்ல பட்டால் அந்த வைரஸ் டேட்டா இன்ஜெக்ட் ஆகும். ஸோ ஈஸியாக வந்து அந்த மரு வந்து பெருசாக வளர்ந்துடும். இது வந்து ஆக்சுவலாக பெரிய தொற்று வியாதி. ஸோ உண்மையிலாவது யாருமே அடுத்தவங்க ப்ராடக்ட் வந்து மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணுங்க. இது வந்து சின்ன லேஸ்க்குள்ள போகாது. நம்ம இது முன்னாடி ஆதி காலத்தில் எப்படி யூஸ் பண்ணி போக வைப்பாங்கன்னா, இது வந்து ஒரு குதிரை முடியில கட்டினா உதிர்ந்துரும். இன்னொரு மெத்தடில் சூடு வைப்பாங்க, ஊதுபத்தி வச்சு சூடு வைப்பாங்க. இன்னும் கிராமத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பச்சையில வந்து பால் எடுத்து வைப்பாங்க. ஸோ இது மூலம் தான் மேக்ஸிமம் வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் ஆனால் என்ன தான் பண்ணாலும் சரி, அது லேஸ்க்குள்ளே திரும்ப முளைக்கும். ஏன்னா அதோட வேர் இருக்குது, வேர் வந்து போனால் தான் அது சொல்யூஷன் இருக்கும். ஏன்னா நார்மலாக சர்ஜரி பண்ணுவாங்க, லேசர் பண்ணுவாங்க, எல்லாமே மேலே கட் மட்டும் தான் பண்ணுவாங்க. அந்த வேர் உள்ளே இருக்கும். அதுக்கு ஒரு சில ட்ரீட்மெண்ட் இருக்குது, எலக்ட்ரிக்கல் கேட்டரிசன். இது பண்ணால் மட்டும்தான் வேரோட முடி அந்த மரு வந்து வரும். நீங்கள் என்ன தான் சரி சர்ஜரி லேசர் எந்த ட்ரீட்மெண்ட் பண்ணாலும் மேக்ஸிமம் வந்து இது போகாது. நம்ம மேலே கட் பண்ணி விட்ருவாங்க, ஆனாலும் உந்துரும். இது பண்ணாலும் ஆனால் திரும்ப வந்து அந்த வேரில் இருக்கனால திரும்ப கொஞ்சம் நாள் பட நாள் பட வரும். ஓகே, இந்த மாதிரி வித்தியாசமான நியூஸை தெரிஞ்சுக்க வாழ்க்கை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.